ரொம்பவே சூப்பரான மணக்க மணக்க சூப்பரான சுண்டல் தயார். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். கடலப்பருப்பு வடை, வடை சுண்டல், இது ரெண்டும் தான் நம்ம பண்ண போகிறோம். வடையும் சுண்டலும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பச்சை பட்டாணியை வந்து நம்ம வேக வச்சிடலாம். பச்சை பட்டாணியை வந்து இது மாதிரி குக்கரில் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஊறி இருக்குது. நான் வந்து மார்னிங் தான் ஊற வச்சேன், நல்லாவே ஊறிடுச்சு. நீங்கள் காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நான் வந்து 200 கிராம் அளவு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். வாங்க குக்கரில் சேர்த்துக்கலாம். பட்டாணி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு 4 விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். என்னாச்சு, அதுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு 4 விசில் நல்லா வேகட்டும். இங்கே வா. ஃபஸ்ட்டு சுண்டல் மசாலாவுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சி ஃபஸ்ட்டு பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அதுக்கு ரஃப்பாக வந்து வெங்காயத்தை சாப் பண்ணிக்கோங்க.
ஐயோ,
மிக்சி ஜாரில் கட் பண்ண வெங்காயம், ஒரு தக்காளி, இது கூட வந்து
இஞ்சி பேஸ்ட்.
நீங்கள் பூண்டு இஞ்சி தனித்தனியாக சேர்க்குற மாதிரி இருந்தால் பூண்டு 4 பல், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால அதுவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தெரியாமல் கரெக்டான கொடுக்குறேன். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
கட் பண்ணிட்டா
வந்து வடைக்காக வெங்காயத்தை கொஞ்சமாக சாப் பண்ணி எடுத்துக்குவோம். பொடியாக நல்லா பொடியாக ஃபைனாக கட் பண்ணிவிட்டு மெதுவாக பேசுகிறேன், என்னை காட்டாத பாப்பா, பாப்பா சைக்கிள் முடிஞ்சு.
சூப்பராக தான் இருக்கு.
ரொம்ப க்ளோஸுக்கு கொண்டு வர பாப்பா.
அப்படியா?
வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, மல்லித்தழை இருந்தாலும் மல்லித்தழையும் சாப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை மட்டும் இருக்கிறதுனால நான் கருவேப்பிலையை வந்து சாப் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் இதையும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ வடைக்கான மிக்ஸும் தயாராக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம சுண்டலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வடையை செய்யலாம். நல்லா சூப்பராக வந்து பட்டாணி வெந்துருச்சு. சுண்டலுக்கு வந்து நமக்கு சூப்பராக பட்டாணி வந்து வெந்து வந்துருச்சு. அதுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சாச்சு. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள். இது கூட வந்து நீங்கள் மேங்கோ பவுட்ரு வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, இது மட்டும் தான் நான் சேர்க்க போகிறேன். வாங்க சுண்டல் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஆ.
வெங்காயம் தக்காளியை நல்லா வந்து இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை நல்லா போகணும். இது வந்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். நல்லா வந்து வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு வதங்கும்.
ஆய்.
இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் நான் எப்படி நான் வீடியோ எடுக்கிறது? வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கரம் மசாலா 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன். இது சேர்த்துட்டு மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு
மாதா.
அரிசி கழுவுன தண்ணி இருந்துச்சு, அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போகணும். கட் பண்ணு. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். நல்லா வந்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் சூப்பராக போயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பட்டாணியை சேர்த்துக்கலாம். வேக வச்ச பட்டாணி, குழம்பு தூளை போய் சேர்த்து மாவு நல்லா கொர கொரப்பாக இது மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். ரொம்ப யாகத்து சூப்பரான சுண்டல் ரெடி ஆகிடுச்சு.
நம்ம என்ன தெரியும்?
கொஞ்சம் பெருங்காயத்தூள்,
சத்தமே கேட்கல.
கொஞ்சம் சோம்பு, இது கூடவே
இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ளேவருக்காக, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதுலேயும் உப்பள்ளி கொட்டி சூப்பராக கமகமான வாசத்தோட நமக்கு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
பேசுங்க.
நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை இது போல் வடைகளாக தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். யான பருப்பு வடை, அது கூட சுண்டல் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னாச்சு? அது டபக்குன்னு குறைஞ்சிருந்தா அவ்வளோதான். வடை வந்து நல்லா சூப்பராக மொறுமொறுன்னு கிறிஸ்பியான மசாலா வடை ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். நல்லா தான் இருக்கா? செம்மையாக சுண்டல் ரெடி ஆயிட்டு.
எப்படி அவங்க எப்படி நீ என்னன்னா கீழே கீழே போய் வச்சிருக்க. ரொம்பவே சூப்பரான மணக்க மணக்க சூப்பரான சுண்டல் தயார். கிறிஸ்பியான பருப்பு வடையும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க.
வாவ், ரொம்ப சூப்பரான சுண்டல் நம்ம ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சாச்சுங்க. அப்படியே ரோட்டு கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சுண்டல் கூட நம்ம சுட்டு வச்சுருக்கிற மசாலா வடையை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு சேர்த்துக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக புட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 வடையை பிச்சு சேர்த்துக்கிறேன். நல்லா சூடான மசாலாவில் இது போல் சுட சுட மசால் வடையும் சேர்த்துட்டு அது கூட வந்து நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஆப்ஷனல் தான், ஆனால் வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கேரட் இருந்தாலும் கேரட்டும் துருவி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வெங்காயம் மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை இருந்தால் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான மசாலா சுண்டல் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.